பக்கம் ஸ்கொயரு பக்கம் ஸ்கொயரு சதுரத்தின் பரப்பளவு. பையாறு ஸ்கொயரு பையாறு ஸ்கொயரு வட்டத்தின் பரப்பளவு. பக்கம் ஸ்கொயரு பக்கம் ஸ்கொயரு சதுரத்தின் பரப்பளவு. பையாறு ஸ்கொயரு பையாறு ஸ்கொயரு வட்டத்தின் பரப்பளவு. ஹே அடி பக்கம் இன்டு உயரம் இணை கரத்தின் பரப்பு அளவு. நீளம் இன்டு அகலம் செவ்வக பரப்பு. அரை இன்டு குறுக்கு கோடு ஒன் பெருக்கல் குறுக்கு கோடு டூ. இப்படி வந்தால் சாய் சதுர பரப்பு. பக்கம் ஸ்கொயரு பக்கம் ஸ்கொயரு சதுரத்தின் பரப்பளவு. பையாறு ஸ்கொயரு பையாறு ஸ்கொயரு வட்டத்தின் பரப்பளவு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி இருக்கக்கூடிய பரப்பளவு ஃபார்முலாஸ் எல்லாம் அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Thank you. T N P S C group two group two எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டைமில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஆயிரம் மார்க் மாடல்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தம் இதில் அஞ்சு டெஸ்ட் இருக்கும். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து இரநூறு மார்க். அப்போ அஞ்சு டெஸ்ட்டுக்கு ஆயிரம் மார்க்ஸ் வந்து கவர் ஆகும். இதுக்கு வந்து ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். அதே மாதிரி மேக்ஸுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோவோட கொடுத்துருவோம். Tamil plus G K plus maths எல்லாமே இதில் கவர் ஆகிடும். கொஷின்ஸ் எல்லாமே group two group two A தரத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் வச்சு எடுத்திருக்கோம். நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாமில் நிறைய கூற்று காரணம் கேள்விகள், கரண்ட் அஃபேர்ஸ், ட்விஸ்டட் கொஷின்ஸ் நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ அதே தரத்தில் இந்த அஞ்சு மாடல்ஸ் வந்து இருக்கும். லாஸ்ட் டைம்ல இந்த அஞ்சு மாடல்ஸ் வந்து அட்டன் பண்ணிட்டு எக்ஸாம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் டைம்ல டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி இருக்கும். இந்த அஞ்சு மாடல்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாம் கொடுத்த பயம் பதட்டம் குறைஞ்சி கான்ஃபிடன்ஸ் வரும். இந்த மாடல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு மாடல்ஸுக்கு மொத்தமாக சேர்த்து வெறும் ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த மாடல்ஸை ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு group two group two A thousand mark model test அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.